Praise Lord brothers and sisters.
Praise Lord brothers and sisters.
இன்னைக்கு நம்ம ஒரு வீடியோ பார்க்கலாம். ஒரு கிறிஸ்தவங்களா நம்ம வந்து எந்த மாதிரி மனிதர்களை வந்து இழக்கக்கூடாது, ஒரு கிறிஸ்தவங்கன்னு இல்லை, பேசிக்காவே எந்த மாதிரி மனிதர்களை நம்ம இழக்கக்கூடாது நம்ம லைஃப்ல அப்படின்ற பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம். முதல்ல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு பாயிண்ட்டுமே நமக்கு ரொம்ப ரொம்ப ஃபெமிலியரான ஒரு கேரக்டர் தான் யோசேப்பு, தானியேல்.
தானியேல்
இதுல என்ன ஸ்பெஷல்னா, இன்னைக்கு நம்ம யோசேப்பை பத்தியும் பேச போறதுல, தானியேலை பத்தியும் பேச போறதுல, அவங்கள ட்ரஸ்ட் பண்ண ஒரு மேல இருந்தாங்கல்ல, ஒரு யூஸ் பண்ண அந்த ரெண்டு நபர்கள் தான்.
பயன்படுத்தின அவங்கள அந்த ரெண்டு ரெண்டு ராஜாக்கள்.
ஏன்னா இவங்க ரெண்டு ராஜாக்களுமே ஆண்டவர் அறிஞ்சவங்க கிடையாது, இஸ்ரவேல் ராஜாவே கிடையாது. சோ அந்த உலகத்துல உள்ள ராஜாக்கள் வந்து ஒரு சில அவங்களுடைய லைஃப்ல இருந்து நம்ம நிறைய கத்துக்கலாம். ஏன்னா வெளிப்படுத்தல் 1:6 இருக்கு, நம்மளே ஆண்டவர் ஒரு ராஜாவாகவும் ஒரு ஆசாரியனாவும் தெரிந்து கொண்டிருக்கிறார்.
ராஜாவும் ஆசாரியராகவும் மாற்றிருக்கார்.
இன்னைக்கு யாருக்குதான் ஒரு ராஜா அப்படின்னா எல்லா சின்ன பிள்ளையில இருந்து எல்லாருக்குமே ஒரு ராஜா அப்படின்னா ஒரு பிடிக்கதான் செய்யும். ஆனா அந்த ராஜாங்கத்துல வந்து என்னென்ன ராஜதந்திரங்கள்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல, அதாவது அந்த ராஜ நுணுக்கங்கள் அவங்க வந்து அந்த காலத்துல வந்து படிப்பாங்க. சோ அந்த மாதிரி ஒரு சிமிலாரிட்டிஸ் வந்து யாருக்குன்னா எகிப்து ராஜாவாகிய பார்வோனுக்கும் பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சாருக்கும் இருந்துச்சு.
நேபுகாத்நேச்சாருக்கும் இருக்கு.
அதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் ரெண்டு பாயிண்ட்ல பேச போறோம். என்ன அப்படின்னா, யோசேப்பு வந்து வராரு, எல்லாருக்குமே தெரிஞ்சதான். சோ நாங்க வசனம் எல்லாம் அந்த அளவுக்கு எடுக்கல, நீங்க பைபிள்ல உங்களுக்கு தெரியும், நீங்க பாத்துக்கோங்க.
ம்.
யோசேப்பு வந்து வராரு. அப்ப என்ன ஆகுதுன்னா, இந்த மாதிரி சிறைச்சாலை இருக்காரு, எல்லாம் ஓகே. அப்ப வந்து அவர் வந்து சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்றாரு.
ம்.
இந்த சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லும் போது இந்த எகிப்துலயும் ஞானிகள் நிறைய பேர் இருக்காங்க, பாபிலோன்லயும் நீங்க பாத்தீங்கன்னா தானியேல் காலத்துலயும் ஞானிகள் எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க.
ம்.
ஆனா இந்த ராஜா நினைச்சிருந்தா, பார்வோன் மட்டும் நினைச்சிருந்தா, இவர்கிட்ட அந்த அர்த்தத்தை மட்டும் கேட்டுட்டு இந்த வேலையை செய்ய வேற ஒரு நபரை நியமிச்சிருக்கலாம். அவங்க எகிப்து ஞானிகள்லே ஒரு ஆள் நியமிச்சிருக்கலாம்.
கண்டிப்பா. ம்.
எதுக்காக ஒரு அடிமைய, ஒரு எபிரேயனை நான் நியமிக்கணும்?
ம்.
எனக்கு தேவை இது, எனக்கு தூக்கம் வரல, எனக்கு ஒரு சொப்பனம் வந்துச்சு, அதுக்கான அர்த்தம் தான் எனக்கு தேவை. சோ அவன் வந்து ஒரு பிளான் சொல்லிட்டான், இந்த பிளானை செய்யறதுக்கு நான் என் மக்களை நான் யூஸ் பண்ணிக்கலாமே அப்படின்னு நினைச்சிருக்கலாம். ஆனா அந்த இடத்துலதான் அவர் சொல்றாரு.
ஆதியாகமம் 41ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம். அப்பொழுது பார்வோன் தன் ஊழியக்காரரை நோக்கி, தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனை போல் வேறொருவன் உண்டோ என்றான். பின்பு பார்வோன் யோசேப்பை நோக்கி, தேவன் இவைகள் எல்லாவற்றையும் உனக்கு வெளிப்படுத்தி இருக்கிறபடியால் உன்னை போல் விவேகமும் ஞானமும் உள்ளவன் வேறொருவனும் இல்லை.
இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அவர் ஒரே ஒரு விஷயத்த நோட் பண்றாரு, யோசேப்புக்குள்ள தேவ ஆவி இருக்கு.
ஆவி இருக்கு.
இன்னைக்கு நம்ம லைஃப்லயும் அப்படிதான், ஒரு தேவ ஆவி பெற்ற மனுஷர்கள் நம்மளை சூழ்ந்து இருக்கும் போது அந்த நபர்களை கண்டிப்பா நம்ம லைஃப்பை விட்டு அவங்கள நிக்கவே கூடாது.
ம்.
ஏன்னா என்னைக்கா இருந்தாலும் அவங்க பிரயோஜனமா இருப்பாங்க.
அதான் சொல்றாரு, யாருமே இந்த எகிப்திய ஞானத்துல வந்து ஒரு டிஃப்ரெண்டா பாக்குறாரு.
ம்.
அவர் பார்க்காத ஞானிகள்லாம் கண்டிப்பா கிடையாது.
கண்டிப்பா.
எகிப்திலேயும் நிறைய ஞானிகள் இருக்காங்க.
ம்.
ஆனா இவனுக்குள்ள ஒரு இருக்கிற ஒரு டிஃப்ரெண்ட பார்த்துதான் அவர் வந்து சொல்றாரு.
ம்.
இன்னொரு ஒரு விஷயம் பண்ணுவார். என்ன விஷயம் அப்படின்னா, ஆதியாகமம் 41:44 இருக்கு. பின்னும் பார்வோன் யோசேப்பை நோக்கி, நான் பார்வோன், ஆனாலும் எகிப்து தேசத்தில் உள்ளவர்களில் ஒருவனும் உன் உத்தரவில்லாமல் தன் கையையாவது தன் காலையாவது அசைக்க கூடாது என்றான். எதுக்காக பார்வோன் இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு தெரியுமா? பார்வோன் இல்லாத நேரம் மேபி எகிப்தியர்கள் வந்து யோசேப்பை வந்து வன்கொடுமை செய்ய வாய்ப்பு நிறையவே இருக்கு.
ம். யோசேப்ப வந்து
ஏன்னா அவங்க ஏற்கனவே அடிமை, இஸ்ரவேல் ஜனங்களை அவங்க அடிமைப்படுத்தி அந்த மாதிரி கொடுமைப்படுத்தினவங்க, சிறையில வந்து நிறைய பேர் இது பண்ணியிருப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி பழக்கப்பட்டவங்க எகிப்தியர்கள்.
ம்.
இவன் எபிரேயன் தானே அப்படின்ற மாதிரி பழக்கப்பட்டவங்க.
என்னதான் இருந்தாலும் வேற ஒரு நாட்டுல ஒரு சிறைச்சாலையில இருந்து வந்தவன் வந்து நம்மள அதிகாரம் பண்ணலாமா?
அப்படிங்கிறப்ப
உங்களுக்கு அந்த பிரஸ்டீஜ் கிளாஷ் எல்லாம் வரும்ல.
கண்டிப்பா கண்டிப்பா வரும்.
ம்.
ஆனா அதனாலதான் பார்வோன் வந்து ஒரு சட்டத்தை போடுறாரு, இவன் சொல்லாம கையும் காலையும் யாரும் ஆட்டக்கூடாது.
ம்.
பார்வோன் பாருங்களேன், தன்னுடைய சொந்த ஜனங்களை விட யோசேப்ப வேலை தேவ ஆவியை பெற்ற யோசேப்பை வந்து வேல்யூ பண்றாரு.
இந்த தேவ மனிதனை வந்து ம். ம்.
இந்த இவனை நம்ம வந்து இழந்துடக்கூடாது அப்படின்றத அந்த வேல்யூ பண்ணணும் அப்படின்னு வந்து நினைச்சனால்தான் அன்னைக்கு வந்து அவருடைய ராஜ்யத்தினுடைய பெரிய ஆபத்து.
ம்.
அன்னைக்கு வந்து எகிப்துலதான் எல்லாருமே வந்து சாப்பாடு வாங்கினாங்க.
ம். ஆமா.
ஃபுல் தஞ்சம்.
இதே இது இவர் அசால்ட்டா பண்ணியிருந்தார் அப்படின்னா எகிப்தும் அழிஞ்சிருக்கும், பார்வோனும் அழிஞ்சிருப்பாரு. ஏன்னா அங்க இருந்த அந்த பஞ்சத்துக்கும் அதுக்கும் அந்த ஒரு ஐடியா இல்லாம இன்னைக்கு வந்து பார்வோனுடைய ராஜாவை பத்தி நம்ம பேசுற அளவுக்கு நம்ம இருந்திருக்க மாட்டோம்.
அவர் ஐடியா மட்டும் வாங்கி வேற ஒருத்தர் வச்சிருந்தாலுமே யோசேப்பு மாதிரி ஒருத்தன் செஞ்சிருப்பானான்றது டவுட்.
ம். யோசேப்ப கண்டிப்பா கண்டிப்பா செஞ்சிருக்க முடியாது. அதனாலதான் வந்து அவர் பாக்குறாரு, ஓகே இதை வச்சு நம்மளும் நம்மளுடைய மக்களும் வெளியே இருந்து யாருனாலும் இது பிரயோஜனப்படுவாங்கல்ல, இந்த ஒரு மனிதனை மட்டுமே அப்படின்னு சொல்லி அந்த தேவ ஆவிய கணிச்சு அந்த ஒரு பெரிய ஹானர் பண்ணி வைக்கிறாரு.
கண்டிப்பா.
இதே மாதிரிதான் வந்து நம்ம தானியேலை பார்க்கலாம். தானியேல் நேபுகாத்நேச்சார் இதே மாதிரி ஒரு சொப்பனம் வந்து காண்கிறார். இவராச்சும் பரவாயில்ல, அவர் எல்லா ஞானிகள்கிட்ட பார்வோனாச்சும் பரவாயில்ல, என்ன இந்த ஊர்ல வேற யாருமே இல்லையா இந்த கனவு சொல்றதுக்குன்னு. நேபுகாத்நேச்சார் அதோட ஒரு பழி போய் இருக்கவனெல்லாம் நான் கொலை பண்ண போறேன்ப்பா, ஏன்னு எவனுமே பிரயோஜனம்
படி அதிகமா போச்சு. நீ ஞானியா இருந்து என்ன பிரயோஜனம், எனக்கு ஒரு கனவுக்கு இது விளக்கம் சொல்ல மாட்டேங்கிற அப்படின்னு.
அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா நான் இந்த வார்த்தை வந்து தானியேலுக்கு வந்து சொல்றாங்க. இந்த மாதிரி வந்து இவர் இப்படி இங்க இருக்கவங்களை எல்லாம் ஞான திருஷ்டிக்காரங்க இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து இவர் வந்து அழிக்க போறாராம்.
உம்
உடனே தான் இவர் வந்து உட்காந்து ஜோம் பண்றார். தானியேல் வந்து ஜோம் பண்ணி மறுநாள் போய் இந்த மாதிரி வந்து நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி அந்த இதை சொல்றாரு. இதை நேபுகாத்நேச்சாரை பார்த்தோன்னா ஆமா ஆமா இதுதான் இதுதான் தெய்வ மனிதன் உடனே கண்டுபிடிச்சிடுறாரு. பாருங்களேன், தானியேல் 2ஆம் அதிகாரம் 47, 48ஆம் வசனம். ராஜா தானியேலை நோக்கி, நீ இந்த மறைப்பொருளை வெளிப்படுத்தினபடியால் மெய்யாய் உங்கள் தேவனே தேவர்களுக்கு தேவனும் ராஜாக்களுக்கு ஆண்டவரும் மறைப்பொருளை வெளிப்படுத்துகிறமாய் இருக்கிறார் என்றான். பின்பு ராஜா தானியேலை பெரியவனாக்கி அவனுக்கு அநேகம் சிறந்த வெகுமதிகளை கொடுத்து அவனை பாபிலோன் மாகாணம் முழுவதும் அதிபதியாகவும் பாபிலோனில் உள்ள சகல ஞானிகளின் மேல் பிரதான அதிகாரியாகவும் நியமித்தான்.
உம்
இந்த இடத்துல வந்து இவரு தானியேல் வந்து அந்த இடத்துல வந்து ஒரு மூன்றாவது ஒரு அதிகாரியா ஒரு பயங்கரமான ஒரு பொசிஷன்ல வந்து பாக்குறாரு. சொன்ன உடனே வந்து அவருக்கு வந்து நிறைய வெகுமதி கொடுக்குறாரு. உங்களோட ஆண்டவரை பத்தி, ஆண்டவர் பத்தியும் அவருக்கு ஒரு ஆண்டவரையும் ஹானர் பண்றாரு. ஆக்சுவலி இது வந்து இவங்களை ஹானர் பண்ண ஆண்டவரே ஹானர் பண்ண மாதிரி அந்த இடத்துல இவங்களை
ஆமா, ரெண்டு பேருமே ஆண்டவரையும் ஹானர் பண்ணுவாங்க. எகிப்தும் சரி.
வேல்யூ பண்ணி ஒரு பயங்கரமான பொசிஷன்ல கொடுத்து உங்களை உங்க தேவர் மாதிரி வேற தேவரே இல்லப்பா, நீ அந்த அளவுக்கு வந்து மறைப்பொருளை வெளிப்படுத்துற தேவர் நீங்கதான் சொல்லி அநேக வெகுமதியில கொடுத்து இவர் என்ன பண்றாருன்னா பொசிஷன் கொடுக்குறாரு. ஞானிகளுக்கு மேல் அதிகாரியா வைக்கிறக்கே அந்த இடத்துல அவருக்கு முன்னாடி நின்னுதானே எந்த ஞானிகளுமே ஒரு அர்த்தத்தை சொல்லல, அந்த கனவையும் சொல்லல, அந்த சொப்பனத்தை அந்த இதுவும் பண்ணல. ஆனா அந்த ஞானிகளுக்கு எல்லாத்துக்கும் மேலேயே இவரை வந்து ஒரு அதிகாரியா வைக்கிறார்.
கண்டிப்பா
பின்னாடி பார்த்தா அந்த ஞானிகள் தான் இவரை வந்து ஒரு இது சூழ்ச்சி பண்ணுவாங்க.
இது பண்ணுவாங்க, சூழ்ச்சி பண்ணுவாங்க.
அதுலயும் இவர் வந்து
இல்ல தலைவரா இருக்கிறப்பே இவங்க சூழ்ச்சி கீழே பண்ணாங்கன்னா அவங்களுக்கு கீழே இவர் இருந்தான்னு வைங்களேன், இவரால எந்த ஸ்டெப்புமே அரண்மனையில பண்ண முடியாது.
கண்டிப்பா.
சோ அதனாலதான் அந்த காலத்து ராஜாக்கள்லாம் வந்து இப்படி ஸ்டெப், அதாவது இந்த மாதிரி தேவ ஆவி பெற்ற மனுஷங்களை நம்ம இழந்துடக்கூடாது, நம்ம சுய ஜனங்களாலேயே நம்ம இழந்துடக்கூடாது, ஏன்னா சூழ்ச்சினாலே இழந்துடக்கூடாது, பொறாமையினாலே இழந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்களே ஒரு சேஃப் ஜோன் பண்றாங்க, ஒரு பொசிஷன் கொடுத்து அவங்களே சேஃப் ஜோன் பண்றாங்க.
பக்கத்துலயே வச்சுட்டு சூழ்ச்சினாலே இருக்கலாம். கண்டிப்பா. நம்ம பழைய ஏற்பாடுல புதிய ஏற்பாடுல கூட பார்த்தோம்னா அந்த ஏரோது ராஜா வந்து யோவான் ஸ்நானகர் தவற விட்டுட்டாரு. நம்ம அவருக்கு வந்து அவருக்கு நல்லாவே தெரியுது யோவான் ஸ்நானகர் வந்து ஒரு தெய்வ மனிதன், எல்லாமே நல்லா தெரியுது. நிறைய நேரம் அவங்களாம் வந்து ஆலோசனை பெற்றுக்கிட்டதான ஒரு மனிதன். ஆனா இந்த அளவுக்கு வந்து ஒரு பாதுகாப்பா அன்னைக்கு நினைச்சிருந்தானா யோவான் ஸ்நானகர் வந்து அவர் வந்து ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல வச்சு தொடவே முடியாத அளவுக்கு பண்ணிருக்கலாம். ஆனா வந்து அந்த இடத்துல வந்து அவர் மதிக்காம போனனால வந்து அந்த இடத்துல வந்து அந்த இழக்கவே வேண்டியதா போச்சு.
இப்ப நம்ம பார்த்தோம் அந்த ரெண்டு ராஜ்யமே ரொம்ப வந்து சேஃபா இவங்க இருந்த நாட்கள்ல இந்த ரெண்டு மனிதர்கள் மூலமா அவங்களும் ரொம்ப கெயின் பெற்றுட்டாங்க. இந்த ரெண்டு மனிதர்களையுமே அவங்க சேஃப் பண்ணிட்டாங்க. இப்ப நீங்க நினைக்கலாம், நான் வந்து பெரிய ராஜாவும் கிடையாது, எனக்கு அரண்மனையும் கிடையாது, எனக்கு ராஜ்ய பாரமும் கிடையாது. ஆனா உங்களை சுத்தியும் ஆண்டவர் வந்து எல்லாருமே நம்ம ராஜாக்களா தெரிஞ்சிருந்தார் அப்படின்னா உங்களை சுத்தியும் சில மனிதர்கள் இருப்பாங்க, தேவ ஆவியை பெற்ற மனிதர்கள் வந்து இருப்பாங்க. அப்ப அந்த மனிதர்கள் மூலமா உங்க லைஃபுக்கும் பயன் வரதான் செய்யும். அந்த மாதிரி மனிதர்களை நீங்க என்னைக்குமே விட்டுறக்கூடாது. இது வந்து ராஜாக்களுக்கே இருக்கிற ஒரு கோடு. அவங்க வந்து அந்த சீக்ரெட் கோட்ஸ் வந்து யூஸ் பண்றாங்க. இவங்கிட்ட ரெவலேஷன் வருது, அந்த ரெவலேஷனை நம்ம வந்து ரிசீவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்றது மட்டும் அவங்களுக்கு தெரியும்.
அந்த தேவன்ட்ட நம்ம விட்டுறக்கூடாது. அந்த தேவனோட நம்ம ஒரு கனெக்ஷன்ல இருந்துக்கணும், பக்கத்துலயே உங்களை வச்சுக்கணும்.
இத்தனைக்கும் உங்க ரெண்டு பேரும் புறஜாதிகளான ராஜாக்களா தான் இதுல பெரிய ஹைலைட். அடுத்து மூன்றாவதா பார்த்தோம் அப்படின்னா, இப்ப நம்ம பார்த்தோம் ரெண்டு ராஜாக்கள் வந்து எப்படி வந்து அந்த மனிதர்களை வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க தான் வாழ்க்கையில இழக்காம, அது மூலமா நம்ம லைஃப்ல எப்படிலாம் நம்ம பண்ணணும் அப்படின்ற பார்த்தோம். மூன்றாவது ஒரு ராஜா பத்தி பார்க்க போறோம். இந்த ராஜா என்ன பண்ணுவாரு அப்படின்னா, ஒரு மனுஷனை வந்து இழப்பாரு. அது இழக்கிறது மூலம் என்ன ஆகும்னா அவருடைய ராஜ்யபாத்துக்கே பெரிய சேதம் வரும். ஆனா இந்த மனுஷர் வந்து தேவ ஆவி பெற்ற மனுஷன்லாம் கிடையாது. ஆனா ஒரு நல்ல இன்ஃப்ளூயன்ஸா இருக்கிற ஒரு மனுஷன்.
இன்ஃப்ளூயன்ஸ்னா என்னன்னா, அதாவது ஒரு செல்வாக்கு மிகுந்த மனுஷன் சொல்லுவாங்க. இப்ப நம்ம ஊர்லயே பாத்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல அவங்களுக்கு வந்து செல்வாக்குகள் வந்து அதிகமா இருக்கும்.
அவங்க பேச்ச மக்கள் கேட்பாங்க.
கேட்பாங்க. அதான் இப்ப நான் ஒரு 40 பேர் நான் பேசுறத கேக்குறேன் அப்படின்னா அந்த இடத்துல அந்த மனுஷருக்கு வந்து செல்வாக்கு இருக்கும்னு அர்த்தம். சோ இந்த ஒரு ஊருக்கே ஒரு மனுஷர் சொல்றத அவங்க கேட்டாங்கன்னா அவன் நல்லவனோ கெட்டவனோ அதுதான் அங்க மேட்ரம். நல்லவனோ கெட்டவனோ நம்ம அந்த மாதிரி மனிதர்கிட்ட ஹேண்டில் பண்ணும்போது ரொம்ப ஜாக்கிரதையா நடந்துக்கணும். இப்ப இந்த இடத்த நம்ம பார்க்கலாம். 2 சாமுவேல் 3:8-10 வரைக்கும். இந்த இடத்துல வந்து என்னன்னா இஸ்போசேத் வந்து சவுலுடைய குமாரனா வந்து இருக்காரு. அப்ப இவர் வந்து என்ன கேட்பாருன்னா, அப்னேருன்ற மனுஷன் வந்து சவுலுக்கு வந்து படைத்தலைவனா இருப்பாரு. அதாவது சவுலுக்கு இருந்தாரு, அதுக்கடுத்து இவருக்கும் இருக்காரு படைத்தலைவனா.
தாவீது.
இந்த இஸ்போசேத் ஒண்ணு பாக்குறாரு, இந்த அப்னேர் வந்து சவுலுடைய மறுமனை ஆட்டிகளை வந்து சேர்ந்து இருக்கதா பாக்குறாரு. அதாவது அந்த ஒய்ஃப்ஸ் அந்த மறுமனை ஆட்டிகளோட, தன் தகப்பனுடைய மறுமனை ஆட்டிகளோட இவன் இருக்கிறத பாக்குறாரு. பார்த்தோன்னே இவன் வந்து கேக்குறாரு, நீர் வந்து எதுக்கு என் தகப்பனுடைய மறுமனை ஆட்டிகளை வந்து வச்சிருக்கீங்க? அவர் கேட்டது உண்மையாமே 100க்கு 100 சரியான கேள்விதான். இதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. அப்னேர் பெரிய ஒழுங்கும் கிடையாது இந்த இடத்துல. ஆனா அப்னேர் வந்து என்ன ஒரு காரியம் பண்ணிருவானா, 2 சாமுவேல் 3:8 இருக்கு, அப்னேர் இஸ்போசேத்தின் வார்த்தைகளுக்காக மிகவும் கோபம் கொண்டு, உம்மை தாவீதின் கையில் ஒப்புக்கொடாமல் இந்நாள் மட்டும் உம்முடைய தகப்பனாகிய சவுலின் குடும்பத்துக்கும் அவருடைய சகோதரருக்கும் சிநேகிதருக்கும் தயவு செய்கிறவனாகிய என்னை நீர் இன்று ஒரு ஸ்திரீ நிமித்தம் குற்றம் கண்டுபிடிக்கிறதுக்கு நான் யூதாவுக்கு உட்கையான ஒரு நாய்த்தலையா? நான் ராஜ்யபாரத்தை சவுலின் குடும்பத்தை விட்டு தாண்ட பண்ணி தாவீது சிங்காசனத்தை தான் முதல் தான் துவக்கி பெயெர்செபா மட்டுமுள்ள இஸ்ரவேலின் மேலும் யூதாவின் மேலும் நிலைநிறுத்தும்படிக்கு கர்த்தர் தாவீதுக்கு ஆணையிட்டபடியே நான் அவனுக்கு செய்யாமல் போனால் தேவன் அப்னேருக்கு அதுக்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் செய்ய கடவர். சாதாரண ஒரு சிம்பிள் கொஸ்டின் தான் கேட்டாரு அப்னேர்ட்ட. அப்னேர் பண்ணதான் அந்த பாவம், பண்ண பாவம் தான், பண்ணாத பாவத்தை இஸ்போசேத் கேட்கல. ஆனா அந்த இன்ஃபுளுயன்ஸ் ஆன ஒரு ஆள்கிட்ட நம்ம பேசும்போது அவன் உடனே என்ன பண்றான்னா இந்த கிங்டமே அழிச்சு இந்த இதையே கொண்டு போய் இன்னொரு கிங்டம் கொடுத்துறான். ஏன் அப்படின்னா அவனுக்கு இன்ஃபுளுயன்ஸ் இருக்கு. நீங்க அதுக்கடுத்து அந்த அதிகாரத்தெல்லாம் படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், இந்த அப்னேர் தான் தாவீத ராஜாவாகிறதுக்கு அத்தனை ஸ்டெப்பும் எடுத்திருப்பாரு.
மறுபடியும் ராஜா பாக்கியர் காலத்துல.
அத்தனை இஸ்ரவேலையும் ஒருமுகப்படுத்தி நம்ம மூப்பர்கள்ட்ட பேசுவாரு, தாவீதுட்டே பேசுவார், நான் வந்து உங்கள்ட்ட உடன்படிக்கை பண்றேன், உங்களை இன்னைக்கே ராஜாவாக்குறேன்னு சொல்லுவாரு. எல்லாம் பண்ணி எல்லாமே பண்ணிடுவாரு. கடைசியில பாத்தீங்கன்னா தாவீதுடைய படைத்தலைவன் வந்து இந்த அப்னேர் கொன்றுவார். அப்படிதான் அந்த கதை ஸ்டோரி முடியும். ஆனா இவர் லாயலா தாவீதுக்கு இருந்தனால, தாவீதுடைய கிங்டம் அமையறதுக்கு இவர் ஹெல்ப் பண்ணனால தாவீது மரண படுக்கையில அவர் பையன்ட்ட சொல்லிட்டு போவார் சாலமோன்ட்ட, இந்த அப்னேரை கொன்ன யோவாப கொன்றுன்னு சொல்லுவார்.
கொன்ன யோவாபா கொன்று.
பாருங்களேன் எந்த அளவுக்கு எதிரி நாட்டு படைத்தலைவனை கொன்ன என் படைத்தலைவனை நீ கொன்றுன்னு சொல்லுவாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவன் எதிரி நாட்டு படைத்தலைவன் தான், ஆனா இப்ப எனக்கு சாதகமா வந்து என்னுடைய அஸ்திபாரத்தை என்னுடைய ராஜ்யத்தை அவன் சிறப்படுத்தணும்னு நினைச்சனால அவன் நமக்கு ஒரு உடன்படிக்கை தான் பண்ண வந்தான். ஆனா அதை புரிஞ்சுக்காத இவன் வந்து எனக்கு பண்ண துரோகம் தான் அப்படின்னு சொல்லி அந்த அப்னேருக்காக காலமெல்லாம் உழைச்ச யோவாபை வந்து கொன்றுவார் தாவீது. ஆனா இந்த அப்னேர் வந்து அவ்வளவு ஒண்ணும் நல்லவரா?
நல்லவரானு கேட்டா அவர் செஞ்சது பாவம் தான். ஆனா நம்ம பேசும்போது ஒரு சில மனிதர்கள்ட்ட, இன்ஃப்ளூயன்ஸ் ஆன மனிதர்கள்ட்ட நம்ம அப்படி நடந்துக்க கூடாது. இந்த இடத்துல என்ன பண்ணிருக்கலாம் அப்படின்னா, இஸ்போசேத் வந்து இவரை வந்து ஒரு பவுண்டரி வந்து செட் பண்ணி அந்த இடத்த நீங்க தனியா வந்து வச்சிருக்கலாம். இப்ப நான் ஒரு ஸ்டோரி சொல்ல போறேன். ஸ்டோரினா ஒரு பாஸ்டர் சொன்ன ஒரு விஷயம் தான். அவங்க அவங்க மெசேஜ்ல யூஸ் பண்ண ஒரு ரியல் ரியல் டைம்ல நடந்தது. ஏன்னா அதை நான் சொன்னதுக்கு அப்புறம் உங்களுக்கு இதுல வந்து உங்களுக்கு புரியும் நம்ம எந்த அளவுக்கு நம்மளை சேவ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இன்ஃபுளுயன்ஸ் ஆன மக்கள் வந்து ஒரு நிமிஷத்துல நம்மளுடைய லைஃபை திருப்பி போடுற அளவுக்கு, இது தேவனுடைய ப்ராஃபட்டிக் வேர்டு தான், தாவீது ராஜா கிட்ட வரணும்னு இருந்தாலும் இஸ்போசேத்து காலத்திலே வந்து வரணும்ன்றது வந்து இல்ல, கொஞ்சம் ஞானமா நடந்துக்கலாம். அந்த மாதிரி நம்ம இதுல வந்து ஒரு மனிதர் இருந்திருக்காரு. அந்த மனிதர் பாக்குற தன்னுடைய கம்பெனில வந்து திருடு போறதை வந்து பாக்குறாரு. இந்த திருடு வந்து யார் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு தான் மகனை வச்சு சிசிடிவில பாத்துட்டார். பார்த்தது யாருன்னா, அவருக்கு இத்தனை வருஷம் கூட இருந்து வேலை பார்த்த ஒரு முக்கியமான நபர், அந்த கம்பெனில முக்கியமான நபர் தான் அந்த திருட்டு வேலை பண்ணதுன்றத கண்டுபிடிச்சிட்டார். இப்போ ஒரு மகனுக்கு வந்து பயங்கர கோவம், எப்பா இன்னைக்கே இவனை வந்து வேலையை விட்டு தூக்கணும், இவன் வந்து இவ்வளவு திருடனா இருந்திருக்கான், நமக்கு கம்பெனிவே இவன் வந்து இப்படி பண்ணியிருக்கானே, பக்கத்துல இருந்து இப்படி பண்ணியிருக்கானே அப்படின்ற மாதிரி அந்த பையனுக்கு அவ்வளவு கோவம் வருது. ஆனா அவங்க அப்பா வந்து சொல்றாரு, இல்ல இவனை வந்து இப்படி நான் டீல் பண்ண மாட்டேன், நான் விட்டு நான் பண்ணிக்கிறேன் அப்படின்றாரு. அந்த தகப்பன் வந்து என்ன பண்றாருன்னா, ஒரு 2 லட்சத்தை எடுத்துட்டு வந்து இந்த பையன்கிட்ட கொடுத்து, அதாவது அந்த திருடின பையன்கிட்ட கொடுத்து, தம்பி நீ இத்தனை நாள் என்கிட்ட வந்து நல்லா படியா உழைச்சிட்ட, இனி நான் வந்து உனக்கு நானே வந்து உனக்கு வெளியே தொழில் ஆரம்பிச்சு தரேன், இந்த பணத்தை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து அவனை ஆரம்பிச்சும் வைக்க சொல்றாரு. அப்ப இவனுக்கு தெரியல, ஓனர் கண்டுபிடிச்சிட்டான்றதெல்லாம் தெரியல. சரி ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொல்லிட்டு இவனும் போறான். போய் தனியா வந்து ஆரம்பிச்சுக்கிறான். இப்ப இவங்க பையனுக்கு பயங்கர கோவம் வருது, இவனே ஒரு திருடனாச்சே, இவனுக்கு நீங்க எதுக்கு 2 லட்சம் கொடுத்து ஒரு ஸ்டார்ட் அப் வேற பண்ணி விடுறீங்க, இவன் அதுக்கு தகுதியே இல்லாத ஆளு அப்படின்னு சொல்றாரு. அப்ப அவர் அப்பா சொல்றாரு, தம்பி நான் எது பண்ணாலும் கரெக்டா தான் இருக்கும், நீ அமைதியா இரு அப்படின்னு சொல்றாரு. கொஞ்ச நாட்கள் ஆகுது. நாட்கள் ஆனதுக்கப்புறம் இவங்க கம்பெனில வந்து அந்த டைம் கொரோனா டைம்னால ஒரு ஆர்டர் வந்திருக்கு. ஏதோ ஒரு மேபி மாஸ்கா இருக்கலாம், இல்ல ஹேண்ட் வாஷா இருக்கலாம், ஏதோ ஒரு ஆர்டர். அந்த ஆர்டர் வந்து 3 கோடி பட்ஜெட்டுக்கு வந்திருக்கு. 3 கோடி இதுக்கு. அப்ப இவங்க மிஷின்ல வந்து ஒரு மிஷின், முக்கியமான மிஷின், அந்த மிஷின் வந்து என்னன்னே தெரியல, அது வந்து ரிப்பேர் பண்ண முடியல. இவரும் எல்லா பக்கமும் எல்லா அங்க உள்ள வேலை பாக்குற எல்லாரையும் கூப்பிட்டு சொல்றாரு, யாராவது ஏதாவது ட்ரை பண்ணி பாருங்கிறாரு. அவர் பையன்கிட்ட சொல்றாரு, ஏதாவது ஆன்லைன்ல கூட நீ பண்ணி பாரு அப்படின்னு சொல்றாரு. எல்லாமே ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இவருக்கு தெரியும் அந்த வெளியே அனுப்புன அந்த பையனை கூப்பிட்டோம்னா, ஏன்னா அவன் வந்து அந்த கம்பெனில உள்ள நுணுக்கங்கள் தெரிஞ்சவன், அந்த மிஷின்ஸோட நுணுக்கம் தெரிஞ்சவன். இப்ப யோசிக்கிறாரு, சரி ஓகே இப்ப வந்து அவனை கூப்பிடுவோம்னு சொல்லிட்டு அவனை கால் பண்ணி வர வச்சு, தம்பி இந்த மாதிரி ஒரு உதவி பண்ணி கொடுக்கணும், எனக்கு ஒரு மிஷின்ல வந்து ப்ராப்ளம் இருக்கு, இவருக்கு என்ன வரணும், 3 கோடி அவருக்கு லாபம் வர வேண்டியது இருக்கு, இதை பண்ணார்னா இந்த ப்ராஜெக்டை முடிச்சானா தம்பி நீ வந்து பண்ணி தரியானோடனே அவன் ஓகே சார் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு நட்டோ ஏதோ சின்ன ப்ராப்ளமா தான் இருந்திருக்கு. அதான் அவன் வந்து கிட்டத்தட்ட 5 minutes 10 minutes அவன் சரி பண்ணிட்டான்.
சரி பண்ணிட்டு இவர் கேக்குறாரு, தம்பி உனக்கு என்ன வேணுமா அப்படின்னா, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் சார் அப்படின்னோடனே இவர் வந்து 3 கோடி ப்ராஃபிட்டுக்கு சரி இவர் வந்து பார்த்தனால 3000 கொடுத்து அனுப்பியிருக்காரு. அப்பதான் ஒரு பையனை கூப்பிட்டு சொன்னாராம், நீ சொன்ன மாதிரி நான் அன்னைக்கே வந்து நீ சொன்ன மாதிரி நான் அனுப்பியிருந்தேன்னு வையேன், அவன் ஊர் ஃபுல்லா போய் என்ன சொல்லியிருப்பான்னு எனக்கு தெரியாது. இந்த கம்பெனிக்குள்ளேயும் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு, வெளியும் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு. அவன் திருடன் தான், திருட்டு சிசிடிவிலே வச்சு கண்டுபிடிச்சாச்சு. ஆனா அப்படி நம்ம ஹேண்டில் பண்ணக்கூடாது, நம்ம ஒரு கம்பெனியோட நடத்திட்டு இருக்கோம், நாளைக்கு நமக்கும் சின்ன சின்ன விஷயத்துல நமக்கு ஒரு ஹெல்ப் தேவைப்படலாம் அப்படி சொல்லி இன்னைக்கு பாரு நீ இந்த விஷயத்த பண்ண. ஏன்னா கொரோனா டைம் நீங்க வேற எங்க ரிப்பேருக்குலாம் கொண்டு போக முடியாது, அந்த மிஷின்ஸை தூக்கிட்டு போக முடியாது. அன்னைக்கு வந்து அந்த நபருடைய இது கிடைச்சதுனால அவங்களுக்கு 3 கோடி ப்ராஃபிட் வந்து கிடைச்சிச்சான். அப்பதான் அவங்க பையன் வந்து இந்த இதை வந்து புரிஞ்சு கொண்டாராம், ஓகே இவ்வளோ இருக்கா இந்த விஷயத்துல
ஒரு சில வேற ஒரு சில மாதிரி தான் நம்ம ஹேண்டில் பண்ணணும்.
ஹேண்டில் பண்ணுவோம். ஸோ இந்த இது மூலமா நீங்க வந்து நம்ம இந்த அப்னேரை வந்து நீங்க லெசனா வந்து நம்ம எடுத்துக்கலாம்.
அப்னேர்.
இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் ஆன மனிதரை வந்து ஈவன் தோ அவங்க பாவமே செஞ்சா கூட, இந்த ஸ்டோரி மூலமா நம்ம பாருங்க, பாவமே செஞ்சா கூட நம்ம அதை வந்து எப்படி ஸ்மூத்தா ஹேண்டில் பண்ணி முடிக்கிறது அப்படின்ற ஒரு ஞானத்தை ஒரு ராஜாட்ட இருந்து நம்ம கத்துருக்கோம். 2 ராஜாட்ட இருந்து பார்த்திருக்கோம், இன்னொரு ஒரு ராஜாட்டையும் நம்ம வந்து பார்த்திருக்கோம். இப்ப புதிய ஏற்பாடுல நம்ம வந்து பார்க்கலாம். புதிய ஏற்பாடுல அது என்ன ராஜா அப்படின்னா நம்ம இயேசு கிறிஸ்து தான். அதாவது தன்னுடைய லைஃப்ல இருந்து அந்த மனுஷனை இழக்கலாம், இழந்தும் போலாம். அந்த சான்ஸ் வந்து ஆண்டவருக்கு வந்து நல்லாவே இருக்கு. வேற யாருமே இல்ல, சீமோன் பேதுரு தான். இப்ப வந்து நம்ம வந்து அந்த பொசிஷன்ல இருந்தோம்னு வைங்களேன், நிச்சயமா வந்து இவன் வந்து செட் ஆகாது அப்படின்ற மாதிரிதான் நம்ம வந்து யோசிப்போம். அந்த வசனம் கூட வாசிக்கலாம், ஒரு வசனம்
மத்தேயு 16ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். அப்பொழுது அவர், நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள் என்று கேட்டார். சீமோன் பேதுரு பிரதியுத்தரமாக, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றான். 17ஆம் வசனம். இயேசு அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ பாக்கியவான், மாமிசமும் இரத்தமும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, பரலோகத்தில் இருக்கிற என் பிதா இதை உனக்கு வெளிப்படுத்தினார்.
இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து வந்து ஒரு காரியம் பண்றாரு. ஒரு எல்லாரும் இருக்கிறப்பதான் ஒரு கொஸ்டின் வந்து கேக்குறாரு, என்னை வந்து யாருன்னு ஃபர்ஸ்ட் கேக்குறாரு. ஜனங்கள் என்னை யாரு என்ன சொல்றாங்கன்னோடனே ஆளாளுக்கு ஒவ்வொரு ஆன்சர் பண்றாங்க. இவர் வந்து என்ன கேட்க, நீங்க என்னை யாருன்னு சொல்றீங்க அப்படின்னோடனே இவர் வந்து சொல்றாரு, அந்த இடத்துலயே பேதுரு மட்டும்தான் சொல்றாரு, நீ ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து அப்படின்னு சொல்றாரு.
குமாரனாகிய கிறிஸ்து.
இந்த இடத்துல ஆக்சுவலி என்ன நடந்துச்சு அப்படின்னா ஒரு ரெவலேஷன், பேதுருக்கு வந்து ஒரு ரெவலேஷன். ஆக்சுவலி பிதாவாகிய தேவன் காமிச்சது எல்லாருக்குமே தான், எல்லாருக்குமே. ஆனா அந்த சீக்ரெட் கோடை கிராக் பண்ணது வந்து பேதுரு மட்டும்தான். இந்த ஒரு இதை வந்து அவரு இயேசு கிறிஸ்து வந்து பாக்குறாரு. அதனாலதான் அடுத்த வசனமே சொல்றாரு, இதை மாம்சமும் ரத்தமும் உனக்கு வெளிப்படுத்தல, இதை வெளிப்படுத்தினாரு பிதாவே தான் உனக்கு வந்து வெளிப்படுத்தினாரு.
உனக்கு என் பிதாவே நேரடியா உனக்கு எடுத்திருக்கு.
இந்த ஒரு அந்த ரெவலேஷன் அவனுக்குள்ள இருக்கிறதான் இயேசு கிறிஸ்து பார்த்துதான் பின்னாடி அவன் வந்து போயிருவான். அவனே எனக்கு வேண்டவே வேணாம், நான் வந்து மீன் பிடிக்க போறேன், எனக்கு என்னன்னே தெரியல, இயேசு கிறிஸ்து நான் நம்பின இயேசு போயிட்டாரு, நானும் மறுதளிச்சிட்டேன்ற மாதிரி அந்த கில்ட்டி ஃபீலிங் எல்லாமே அவனுக்குள்ள இருக்கு. அவன் போயிட்டான். போனதுக்கப்புறம் இயேசுவே தேடி வந்து 3 முறை கேட்டு அவனை வந்து அப்பாயின்மெண்ட் பண்றாரு. அவன் மேலதான் சபை கட்டுறாரு. இது வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இப்ப நம்மளாம் இன்னைக்கு வந்து யாராவது வந்து ஒருத்தன் நம்மளை வேண்டான்னு அதாவது எனக்கு உன்னை தெரியாதுன்னு சொல்லி இல்லைன்னா சபிச்சு இந்த மாதிரி நம்ம பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன், நம்ம அடுத்த முறை யோசிப்போம், அந்த ஒரு நபர் இனி பேதுருட்டெல்லாம் கண்டிப்பா ஜாக்கிரதையா இருக்கணும், இவன் மேல சபையெல்லாம் கண்டிப்பா கட்ட முடியாது அப்படி அந்த அந்த ஆப்ஷன் வந்து நம்ம வந்து கண்டிப்பா போவோம். ஆனா ஆண்டவர் பார்த்தது பாருங்களேன், ரெவலேஷனை பாக்குறாரு. நம்ம ஃபர்ஸ்ட்டும் பார்த்தோம் ஜோசப்பு, டேனியலுக்கு, அதுக்கப்புறம் இப்ப பீட்டருக்கு. இந்த மூணு பேத்துக்குள்ள இருக்க ஒரு சிங்க் வந்து அதுதான். அந்த ரெவலேஷன் நமக்குள்ள இருக்கும்போது, எந்த ஒரு மனிதர் நம்மளை சுத்தி இருக்கிற மனிதர் ரெவலேஷனா இருக்கும்போது, ஈவன் தோ அவங்க மிஸ்டேக்ஸே பண்ணாலுமே நம்ம வந்து அந்த மாதிரி மனிதர்லாம் நம்ம வாழ்க்கையில வந்து இழந்துடவே கூடாது. நீங்க அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா பேதுரு வந்து ஆண்டவர் மறுதளிச்சதா இருக்கவே இருக்காது. அவர் ரொம்ப, ஏன்னா திருப்பி ஆண்டவர் ரெவலேஷன் காம்பார், அவருக்கு தான் காம்பார். என்ன காம்பார்னா, அந்த புறஜாதிகளை கூட நீ அக்செப்ட் பண்ணிக்கோன்றதை காம்பார். ஏன்னா மத்த சீஷர்களுக்கு அநேகருக்கு அந்த கடினம் இருந்துச்சு, இவங்கள நம்ம புறஜாதி அக்செப்ட் பண்ணுமா வேண்டாமா. ஆனா பேதுரு வந்து உடனே அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. அந்த ரெவலேஷன் அந்த கூண்டை பாக்குறாரு, பார்த்ததுமே ஓ இதுதான் ஆண்டவர் சொல்ல வராரு, இதுதான் ஓகே இனி. ஏன்னா ஒரு பிறந்ததுல இருந்தே நான் ஒரு முறைமையில வர்றேன், இன்னைக்கு என்னால டக்குன்னு திடீர்னு மாத்தணும்னா ரொம்ப கஷ்டம். இடையில கூட மாய்மாலம் பண்ணுவாரு, பவுல் கூட
திட்டுவாரு, நீங்க எங்கிட்ட அங்கிட்டும் பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு இதுல நில்லுங்க
அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா பேதுரு வந்து அந்த ரெவலேஷனை பார்த்துதான் வந்து இது பண்ணுவாரு. ஏன்னா பிலிப்பு இன்னொரு முறை கேட்பாரு, எனக்கு நீங்க பிதாவை காமிங்கன்பாரு. அப்ப ஒருத்தர் இங்க இருக்கவங்க பிதாவே நீ யாருன்னு தெரியல, அப்ப நீ பிதாட்ட இருந்து வர்ற ரெவலேஷனை நீ எப்படி சொல்லுவ அப்படின்ற மாதிரி அந்த இதாயிரு. பிலிப்பு ஆண்டவர் பின்னாடி பயங்கரமா பயன்படுத்துவாரு. இருந்தாலும் சொல்றேன், அந்த ரெவலேஷனை அவர் பார்த்தனாலதான் பேதுருவை வந்து நம்ம என்னைக்கு இழக்க கூடாது. இல்லைன்னா ஆண்டவர் அன்னைக்கே சரிப்பா நீ அவ்வளவுதான், யூதாஸை இழந்த மாதிரி பேதுரும் இழக்கிறதுக்கு ஆண்டவருக்கு உரிமை இருக்கு.
கண்டிப்பா.
ஏன்னா யூதாஸ் என்ன காரியத்தை பண்ணாரோ கிட்டத்தட்ட சேம் தான் பேதுரு பண்ணது. ஒண்ணு என்ன, இவன் சூசைட் பண்ணி இறந்துட்டான், இவர் வந்து இறக்கல, இது ஒண்ணுதான் வித்தியாசம். மித்தபடி ரெண்டு பேரும் பண்ண குற்றங்கள் வந்து கிட்டத்தட்ட சேம் தான். சரி, அவனும் மறுதளிச்சுதான், காசுக்காக மறுதளிச்சான், இவர் பயந்து போய் மறுதளிச்சாரு, சபிச்சாரு, கிட்டத்தட்ட சேம் தான். இருந்தாலும் ஒருத்தனுக்கு ஜீவனே எல்லாம் போயிருச்சு, ஒருத்தன் வந்து அந்த மெயின் ஸ்தானத்துக்கு வந்தாருன்னா அந்த இதுதான். ஸோ இதுதான் ராஜாக்கள் அன்னைக்கு பயன்படுத்தின ஒரு சீக்ரெட் கோட்ஸ்னே சொல்லலாம். இதெல்லாம் அவங்க பயன்படுத்தி தான் இயேசு கிறிஸ்துவும் ஒரு பெரிய அப்போஸ்தல சபையை வந்து இது பண்ணாரு.
கண்டிப்பா.
அன்னைக்கு அந்த ராஜாக்களும் அப்படிதான், அவங்க கிங்டமே அவங்க வந்து எப்படி சொல்றது அசையாம பாதுகாத்துக்கிட்டாங்க. அதனால இன்னைக்கு நம்ம லைஃப்ல வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா ஆண்டவர் சொல்றாரு, காரியத்தை மறைப்பது தேவனுக்கு மேன்மை, காரியத்தை ஆராய்வதோ ராஜாக்களுக்கு மேன்மை. இன்னைக்கு நம்ம எல்லாருமே ராஜாக்களா இருக்கோம். சோ நம்ம காரியத்தை ஆராயிறவர்களாய் நம்ம இருக்கும் போதுதான் நமக்கு ஒரு மேன்மையே கிடைக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். நீங்க பெரிய லெவல்ல இல்லாம இருக்கலாம், ஆனா உங்க ஆபீஸ்ல உங்களுக்கு சின்ன சின்ன இது இருக்கும்போது உங்களை சுத்தி உள்ள மனிதர்களை நீங்க வந்து பாருங்க, உங்களை சபையில நீங்க பாருங்க, குடும்பத்துல நீங்க பாருங்க, எங்கெங்கெல்லாம் ஆண்டவர் வந்து உங்களை சுத்தி வந்து வச்சிருக்கிறாரோ அப்படி பார்த்து யாரையுமே டக்குன்னு வேணான்னு சொல்லிடாதீங்க. அதே மாதிரி இன்ஃபுளுயன்ஸ் ஆன மனிதர்களை நம்ம பார்க்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. ஒரு தெருவுலயே பாத்தீங்கன்னா அந்த கடைக்காரங்க வந்து ரொம்ப இன்ஃபுளுயன்ஸா இருப்பாங்க.
அந்த தெருவே அவங்க சொன்னா பேச்சு கேட்கும்.
கேக்கும்.
சோ அந்த மாதிரி நபரோட முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப வந்து கேர்ஃபுல்லா இருக்க நல்லது. ஏன்னா உங்களுடைய நற்பெயரையும் அவங்களால கொடுக்க முடியும், உங்க பேரை கெட்ட பேரா மாத்தவும் அவங்களால முடியும். வரவங்க எல்லார்ட்டையுமே உங்களை பத்தி ஒரு நல்ல வார்த்தையை காதுல போடவும் அவங்களுக்கு முடியும். வரவங்க எல்லார்ட்டையுமே இவங்க இப்படிதான் சொல்லவும் அவங்ககிட்ட முடியும். ஈவன் தோ அவங்க ஒரு கெட்டவங்களா கூட இருந்தாலுமே அந்த இன்ஃப்ளூயன்ஸ் அவங்களுக்கு இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா அந்த நபர்கிட்ட டீல் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லா வந்து நம்ம டீல் பண்ணிக்கணும்.
கேர்ஃபுல்லா. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க சுவாசிக்கிறோம். இது வந்து கொஞ்சம் ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோவா இருந்தாலும் இது உண்மையாலுமே ஒரு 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 நல்ல ஒரு சத்தியம் தான். அதனால இந்த வீடியோ நீங்க நல்லா ஆராய்ஞ்சு பாருங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய இடத்துல நம்ம கேர்ஃபுல்லா தான் இருக்கணும். நிச்சயமா இன்னைக்கு எப்படி அந்த ராஜாக்கள் வந்து எப்படி ரொம்ப அழகா ஹேண்டில் பண்ணாங்களோ அதை போல நம்மளும் வந்து அவங்களையும் ரொம்ப அழகா ஹேண்டில் பண்றதுக்கு ஆண்டவர் தான் நமக்கு கிருபை தரணும். இந்த வீடியோ அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை இந்த பர்டிகுலர் ஏரியால இந்த மாதிரி இந்த இன்ஃபுளுயன்சர் மத்தியில டீல் பண்ணிட்டு இருக்க நிறைய பேர் இருக்காங்க. சோ அவங்களுக்கு இது பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.